ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக்கிங் நியூஸ். நம்ம கோயம்பேட்டில் வந்துட்டு நம்ம கவர்மெண்ட் பஸ்ஸை வந்துட்டு திருடியிருக்காங்க. திருடினவர் பார்த்தீங்கன்னா ஆந்திராவை சேர்ந்தவர். அவருக்கு வந்துட்டு காது கேட்காது, வாய் பேச முடியாது. ஆனால் அவர் வந்துட்டு காலையில் பஸ் எடுத்துருக்கிறாரு. ஆனால் மத்தியானம்தான் அங்கே வந்துட்டு கம்ப்ளைண்ட்டு இஷ்யூ ஆகிருக்குது. இன்னொரு கொடுமை என்னென்னா, அவர் பஸ்ஸை எடுத்துகிட்டு தமிழ்நாடு பார்டரை தாண்டி நெல்லூர், அதாவது ஆந்திராவில் தான் பிடிபட்டுருக்கிறாரு. அதுக்கு இடையில எத்தனையோ டோல்கேட் இருக்குது. அதுக்கு இடையில எத்தனையோ செக் போஸ்ட் இருக்குது. ஆனால் அதெல்லாம் தாண்டி அவர் அந்த பஸ்ஸை எப்படி தான் அங்கே எடுத்துகிட்டு போனார் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த பஸ்ஸுக்கு பெயிண்டிங்கோ கலரோ எதுவுமே மாற்றலை. அவர் நார்மலாக நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு பஸ்ஸோட சிம்பிளோட தான் போயிருக்கு. ஆனால் இது என்ன ரீசனு, இது யாருடைய அலட்சியம், ஒன்றுமே சரியாக தெரிய மாட்டேங்குது. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு என்ன தான் பண்ணிகிட்ருக்குன்னு ஒன்றுமே தெரியல.